வெள்ளச்சாமி யாழை தரண்டு யாழை தரண்டு ஓடி வாரே நானும் முத்துராசு.
ஏ வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி அழைத்தாரன்று அழைத்தாரன்று ஓடி வாரே நண்பர்கள் முத்துராசு.
ஆளை தரண்டு ஆளை தரண்டு. ஆ ஆ ஏ ஆ
சின்ன சின்ன முத்துராசு நடந்து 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 ஓடி வாரே வெள்ளச்சாமி நண்பர்களே.
ஆஹா நடந்து நடந்து.
அண்ணே நான் ஒன்னா நம்பரு, ஒன்னா நம்பர் வந்துட்டேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
இன்னும் ரெண்டாம் நம்பர் இருக்கிறேன், அப்புறம் மூணாம் நம்பரு,
ஒன்னா நம்பர் அடடா அழைத்தாரன்று அழைத்தான் என்று அதிவேகமா நான் ஓடி வாரு.
அலை தரண்டு அலை தரண்டு.
அடுத்து மூணாம் நம்பர்.
மூணாம் நம்பர் காண.
அந்த ஒன்னாம் நம்பர்
மூணாம் நம்பர்
ஆ சரி.
இல்லை, ஒன்னாம் நம்பர். நான் ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர் ஒருத்தன் இருக்கேன்.
ஆ கூப்பிடுங்க.
வருவான்,
வருவேன், கொஞ்சம் லேட்டாகும்.
ஆ
எப்போ வரணுமோ அப்பதான் வருவான்.
சரி.
வருவான்.
நம்பரு டேய் பார்த்து 3 நாளா வெள்ளச்சாமி நண்பர்கள் ஒன்னாதான் போவான்.
ம் ம் நம்மளா யாரு எங்கே போனாலும் இவனை காணாம் பூனா காணாம் பூனான்னு 3 நாளாக தேடிக்கிட்டே திரிகிறோம்.
3 நாளா தேடிட்டே திரியிறோம்.
எங்கே போகிறேன் எங்கே வர்றானே தெரிய மாட்டேங்குது.
விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறேன். நம்மள
விட்டுட்டு விட்டு புட்டு விட்டு புட்டு போயிடுறான். வந்தால் பேசக்கூடாது.
பேசக்கூடாது,
பேசுன
உனக்கு சப்புன்னு கொடுப்பேன்.
என்னத்த வாழைப்பழமா அடி அடி.
வாழைப்பழம் அடி.
அதனால நம்பர் 1 நம்பர் 2.
அதனால நம்பர் 2
இப்போ நீ மூணாவதா கூப்பிடு.
ஆ
கூப்பிட்றா
நம்பர் 3
பாவம்
தம்பி 3.
வருவேன் வருவேன் ஆ வருவேன்
ஆ ஆ சரி.
வருவேன்.
வருவேன்.
இன்னைக்கு நம்ம எங்கே போறோம்?
நல்லா இருக்கா கொட்டைய?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் கொட்டை.
ஆ
இப்பதான் பார்க்குற புதுசா, அதானே பார்த்தேன்.
ஏய் இன்னைக்கு எங்கடா போறான்?
ம் அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போகிறோம்.
எதுக்கு?
ஒயிலாடத்துக்கு அட்வான்ஸ் வாங்க.
யார்கிட்ட?
காலடி மண் எடுத்து
தலையில தூத்திக்க, எஜமாங்காலில் எடுத்து மண் எடுத்து, காலடி மண் எடுத்து.
எதுக்குடா? டே முத்துராசு, நம்மளாம் யாரு?
அண்ணே அதை ஏனே கேட்குறேன்.
ஏண்டா
போன வருஷம் 2000 ரூபா கை மாற்று வாங்கினே, அதை இன்னும் கொடுக்க முடியலை.
யாருக்கிட்ட? இவன் தானே.
ஆமாம்.
டேய் இவனா செம்பரி எடுத்து விளையாட நினைக்கிறியா?
ஆ அவன் வேற ஒன்றும் இல்லை, அவன் அப்படித்தான் நிற்பேன்.
ஆமா.
ஆ அண்ணே நம்ம யாரு?
டே முத்துராசு, நம்ம யாரு சொல்றா?
அதான் யாரு? ஒரு இழுப்பு அட்ரஸ் மாத்துறாரு.
ஆமா, நம்ம யாரு சொல்லு பாப்போம்.
நம்ம யாரு? நீ சொல்லு பார்ப்போம்.
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ஏன் நீ சொல்ல சொத்து குறைஞ்சு போயிருமா?
நீ சொன்ன உன் வாய் குறைஞ்சு போயிருமா?
யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்கடா.
நீ பொருடா, பெரிய நடுவர் தீர்ப்பு ஒரு பேசுறா.
வாடா. டேய் இவன் மீச எங்கடா வரைஞ்சியா? யாரா வரைஞ்சு விட்டது இவனுக்கு?
இவன் வேற யாரும் இல்லை, பானப்பத்திரம் ஓனாண்டி.
ஆ
உன்னையோட சேர்ந்து இல்ல,
அதெல்லாம் ஓனாண்டி.
இவன் முகரைய பார்க்கும்போது தெரியல.
ஆ
உன்னையோட சேர்ந்து இல்ல நீ பேச.
அடே அப்பா, அப்படியா?
வேற யாரு கூட?
டே முத்துராசு, இப்படி அறிவா பேசுறீல, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்டா, அதுக்கு பதில் சொல்றியா?
ஆ ஆ இன்னைக்குமா? ஆ ஆ ஹலோ.
ஆ டே முத்து, ஒரு ஊரு, ஒரு ஊர்ல ஒரு காடு,
ஒரு ஊரு, ஒரு ஊர்ல ஊர்னா காடு இருக்கும்,
காட்டுக்குள்ள ஒரு பெரிய மலை,
பெரிய மலை,
பாறை மலை.
பாறைமலை.
ம்.
பாலமலையா பாறைமலையா?
பாறை பாறை அந்த மலை அடிவாரத்துல ஒரு புருஷன் மட்டும் ரெண்டு பேர் இருக்காங்க.
பாறை. ஆ. ஒரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆமாண்டா முத்துராசு.
அவங்க தனிமையில் இருக்க நீ ஏன்டா போய் கெடுக்கிற?
சொல்ற ஊம்புடுறா.
ஊம்.
ஊம்போடியா போட மாட்டியா?
போடுவேன்.
போடுவியா? நல்லா போடுவியா?
ஆ.
இப்போ நீங்க ஊம்புறத பார்க்கணும்.
ஆ சரி, ஊம் போடுறது. ஆ.
ஆ டே முத்துராசு,
ஊம்.
ஒரு ஊரு.
ஊம்.
டேய் கேள்றா சொல்றத.
நீ தானடா ஊம் சோட சொன்ன.
நான் பைத்தியமா நீ பைத்தியமாடா?
நீ தான் இன்னைக்கு பைத்தியமாவ.
டே முத்துராசு,
ஊம்.
அப்ப போயிருவோம்டா.
பேசுறா, அப்புறம் இழுக்கணுமா இல்லையா?
ஆ டே முத்து, நீ பேசுறான் எப்படி பேசுறான் பாப்போம்.
ம். ஊம்.
பேசுறா.
நீ பேசு.
ஒழுங்கா பேசல உனக்கு குடும்பம்.
சரி, நீ பேசுற.
நீ பேசுறா. இப்ப எப்படி பண்றா பேசுறா.
டேய்,
சொல்றா,
உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
கேள்றா.
நோடுறா இல்ல அவன்கிட்ட தெளிவா தான் பேசுறியா?
இரு.
டே முத்துராசு,
ஊம்.
அட உன்கிட்ட தான்டா.
ஊம்.
நீ பேசுறா. பேசு.
டேய், என்கிட்ட 1000 ரூபாய் கடன் வாங்கினல நேற்று
என்னடா? எப்போ வாங்கினே?
காலைல வாங்க.
ஆமாம் வாங்கினே.
ஓட்டி வாங்கிட்டானடா.
வாங்கினே.
அந்த 1000 ரூபாயில தொலைச்சிட்டேன்னு சொன்னியே, என்னாச்சு?
தொலைஞ்சது தொலைஞ்சதுதான்.
எப்படி தொலைஞ்சிச்சு?
பாக்கெட்டில் வச்சுருந்தேன், தூங்கும் போது விழுந்துருச்சு.
வீடியோ லைவ் ஓடிட்டு இருக்குது.
ஆமாம், தொலைஞ்சு போச்சு.
யார்கிட்டடா கொடுத்த?
யார்ட்டையும் கொடுக்கலடா, தொலைஞ்சு போச்சு.
டேய், வீட்டுக்கு போகிறல யார்கிட்ட கொடுத்தேன்னு சொன்னேன். அப்புறம்
ஏண்டா உங்க சொந்த கதை சோக பேச கூப்பிட்டு வந்தாங்க.
ஆ ஏண்டா நீ இப்போ பேசு.
ஆ டே முத்துராசு,
ஊம்.
அட பேசுறா. ஆ சரிடா.
பேசுறேன்டா, பேசுறா.
டே முத்துராசு, ஆ அப்படி வாடா.
சொல்லுங்க. ம்.
அப்படி சொல்றேன் எனக்கு அப்படி கொடுக்கா.
என்ன?
டே முத்துராசு,
மலை பெரிய பாறை ஒரு காட்டுல.
ஆ ஆ வந்துட்டான்டா கதைக்கு.
ஆ.
அந்த பாறை உருண்டு வருது.
உருண்டு வருது.
அந்த புருஷன் இருக்கான் பத்தியா, பனை மரத்தை பிடுங்கி பல்லு விளக்குறியான்.
ஆமா. பனைமரத்தை பிடுங்கி பல்லு விளக்குறானா?
ஆமாண்டா.
பெரிய பாறை, அது உருண்டு வருது.
ம்.
அந்த
அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியான். வேடிக்கை பார்த்துட்டு என்ன பண்றியான்?
பனைமரத்தை பிடுங்கி பல்லு விளக்குறியான்.
பல்லு விளக்குறியான்.
ஆ.
இந்த பாறை வந்து வீட்டு மேல உளுந்துருன்னு அவ பொண்டாட்டி என்ன சொல்றா?
ஆ. ஆ.
மூக்கு மசர் இருக்குல்ல,
மூக்கு முடி.
ஆ மசரா முடிதாண்டா.
ஆ. அதுதான்
மூக்கு மசரை பிடிங்கி அந்த பாறையை போட்டு கொடுத்துட்டா.
பாறையை முட்டு கொடுத்துட்டா.
ஆமா.
எப்போ ஏற்பட்ட கதாடா அது.
நான் என்ன சொன்ன சொல்லு பாப்பா திரும்ப.
ஒரு ஊர்ல ஒரு பெரிய மலை, பாறை மலை.
சரி. ஆ ஆ
அந்த பாறை மலை அடியில் புருஷன் பொண்டாட்டி இருக்கிறாங்க.
சரி.
புருஷன் பொண்டாட்டி இருக்கிறாங்க.
ம்.
இருக்கிறப்ப எதடா பிடுங்கி எதடா விடுற இருக்கிறாங்க.
தெளிவா சொல்றா.
புருஷன் பொண்டாட்டி இருக்கிறாங்க. அந்த பாறை திடீர்னு உருண்டுக்கிட்டு வருது.
சரி.
வர்றப்ப இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் புருஷன்.
ஆ. சரி.
பார்த்துட்டு இருக்கிறப்ப பனைமரத்தை பிடுங்கி பல்லு வளர்க்குறேன்.
பனை மரத்தை பிடுங்கி.
பல்லு வளர்க்குறேன்.
சரி.
அந்த பொண்டாட்டி வந்து அந்த மூக்கு மசுரை பிடுங்கி அந்த பாறைக்கு முட்டு கொடுக்குது.
ஆ. முட்டு கொடுக்குறாள்.
எவ்வளோ பெரிய கதைடா. ஏண்டா அவ்வளோ பெரிய பாறை இந்த மூக்கு முடியல நிற்கிதாடா.
ஆ. இப்ப இந்த ரெண்டு பேத்துல யாரு பெரிய ஆளு?
ஆ.
பனை மரத்தை பிடுங்கி பல்லு விளக்கணும் பெரிய ஆளா, இல்ல மூக்கு மசரை பிடுங்கி முட்டு கொடுத்தா பாரு அவ பெரிய ஆளா?
ஆ
நீ சொல்லிட்டுனா ஒப்பனை ஒளிய சம்பளம் வேணாம்டா எனக்கு.
சம்பளம் வேணாமா?
வேணாம்டா. சொல்றா.
மூக்கு முடியுதாண்டா.
எப்படி சொல்ற?
ஆமாம், அவ்வளோ பெரிய பாறையை மூக்கு முடியல ஒரு பொம்பளை நிப்பாட்டி இருக்குதுல்ல.
இல்ல தம்பி, அப்படி கிடையாது.
ஆ ஆ
அந்த மூக்கு மசரை பிடிங்கி முட்டு கொடுத்தால அவளே ஒருத்த அடக்கி ஆள்றானா அவன் தானே பெரிய ஆளு.
ஆமாம்,
பத்தியா?
யார் கை தட்டினது? அப்புறம் இப்படித்தான் இருக்குதா உங்கள் வீட்லேயும் பொழப்பு?
எப்பவுமே ஆம்பளை தானே பெருசு.
ஆ என்னமோ தெரியலை எனக்கு, என்ன தெரியும்?
ஆ சரி முத்துராசு, அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம்ல, எவ்வளவு வாங்கணும்?
ஆ ஆமாம், 1101 ரூபா வெள்ளச்சாமி கிட்ட.
யாருக்கிட்ட? யோசிக்கிறியா?
சரி அரச பண்ணிட்டேன்.
டேய்
மறண்டியா?
மறப்பனாடா.
அவன் வேற யோசிச்சுட்டு இருக்கான்.
ஆ பாய், அதெல்லாம் அப்படித்தான்.
டேய் டேய் முத்து
நீ ஏன்டா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற?
சரிடா சரிடா சிரிக்கல.
நண்பா, என்ன பாடுறா, அட்வான்ஸ் வாங்கணும்.
ஆ பார்த்துட்டு தாண்டா இருக்கிறேன். வாங்கணும் 1101 ரூபா அரச பண்ணிட்டேன்.
எவ்வளவு வாங்கணும்? யாருக்கிட்ட வாங்கின காசெல்லாம்?
செலவு பண்ணிட்டோம்,
என்னது?
என்ன சொல்ல,
செலவு பண்ணிட்டோம்.
அப்ப வெள்ளச்சாமி வருவான்ல, வந்து கேட்டா என்ன சொல்றது?
ஆமாம், ஒன்னத்தான் சொல்லணும்.
டேய் அவன் என்ன கேட்டா?
ம் ஒன்னத்தான் சொல்லணும்.
உன்னை கேட்டா?
என்னத்தான் சொல்லணும்.
நான் பைத்தியமா இல்லை நீ பைத்தியமாடா?
டேய் என்ன சொல்லணும்னு கேட்டியா இல்லையா?
ஆ என்ன சொல்லணும்?
உன்னை கேட்டா கேளு, என்ன கேட்டா என்னத்தான் சொல்லணும் நீ.
என்ன சொல்லணும்? அவன் என்ன கேட்டா ஒன்னு சொல்லணும், உன்னை கேட்டா என்ன சொல்லணும்டா?
அதான்டா, உன்னை கேட்டா என்ன சொல்லணும், என்ன கேட்டா உன்னை சொல்லணும்.
அப்படியா?
ஆ ஆ ஐயா வேண்டாடா, எப்போ பார்த்தாலும் சந்தேகம் சந்தேகமே போகிறோம்.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம். ஏப்பா ஏன்டா? சொல்லிதான் ஆகணும்.
இன்னைக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ கேளுடா. அப்பா எப்பயாச்சும் புத்தி வந்துச்சே வாங்குற சம்பளத்துக்கு. கேளு.
அப்பா, இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ கேளு, கேளுடா.
இன்னைக்கு என்ன சாப்பிட்ட?
நான் கேட்குற கேள்வி கரெக்டாக பதில் சொல்லணும்.
கரெக்டாக சொல்லணும்.
சொன்னீன்னா சத்தியமா காலையில் உனக்கு ஒரு டீ 2 வடை.
சரி. ஆ
ம் ஆ ஆ
டேய், நீ டீ வடை வாங்கி தெரியா இல்லையோ, நீ கேட்ட கேள்விக்கு என் மானம் போகாம இருக்க நான் பதில் சொல்லிதான் ஆகணும்.
நீ கேட்ட மாதிரி கேட்குறேன்.
ஆ கேளுடா.
ஒரு ஊரில் ஒரு பெரிய காடு, பெரிய காடு, பொட்டை காடு.
சரி. பெரிய காடு, பொத்த காடு. சரிடா.
அந்த காட்டுக்குள்ள ஒரே ஒரு மரம்.
ஆ சரி.
என்ன, அந்த மரத்துக்கு கீழே ஒரு சிங்கம் நிற்கிது.
ஆ ஓஹோ, சிங்கம், காட்டு ராசா.
சிங்கம் காட்டுராஜா சிங்கம் நிற்கிது.
ஆ சரிங்க. ஆ ஆ
இப்ப அந்த மரத்து மேல ஒரு குரங்கு.
சரி.
பொட்டை காடு, ஒரு மரம், மரத்துக்கு கீழே
ஆ அதாவது ஒரு பெரிய காடு, அந்த பொட்ட காடுல ஒத்த சிங்கம், ஒத்த குட்டி குரங்கு.
ஆ ஆமா, ஒத்த குட்டி குரங்கு.
சரி.
அந்த குரங்கு தளப்புல நிக்குது மரத்து மேல.
எதுல? என்ன மரம்?
அது என்ன மொட்டை மரம், ஒத்த மரம் நிக்குது.
ஆ ஒரு மரம், ஒத்த மரம். சரி. ஆ
பக்கத்துல மரம் இருந்தா தாவி கீவி சிங்கத்திட்ட மாட்டாம ஓடிடும்.
ஓ, பக்கம் அக்கம் பக்கம் மரமே இல்லை.
பக்கத்துல மரமும் கிடையாது, பொட்டை காடுங்கும் போது எப்படா ஒரே ஒரு மரம் தான் இருக்குது, பட்டு போன மரம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. சரி.
கீழே இறங்குனா சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கும் அந்த குட்டி குரங்கு.
அந்த குட்டி குரங்கு. சரி.
அந்த குரங்கு எப்படி தப்பிக்கும்?
அண்ணா அண்ணா அண்ணா.
டேய் தம்பி, நீ கேட்ட கேள்வி நான் திரும்ப கேட்கிறேன், சரியா முதல்ல செக் பண்ணிக்கோ.
ஆ ஆ ஆ.
ஒரு ஊரு, ஊர்ல ஒரு பெரிய காடு, காடுல ஒரு ஒத்த மரம்.
ஒரு ஊரு, காடு, ஒத்த மரம்.
அந்த ஒத்த மரத்துக்குள்ள ஒரு குட்டி குரங்கு மேலே ஏறிடுச்சு.
ஆ மரத்து மேலே விரட்டிட்டு வருது.
எதுக்காக? ஒரு பெரிய சிங்கம் விரட்டிட்டு வருது. அந்த குரங்கு தப்பிக்கணும்னா மரத்தை விட்டு இறங்கணும், இல்ல பக்கத்து மரத்தை தாண்டணும்.
ஆ தாண்டணும்.
பக்கத்துல மரம் இல்லை.
மரம் இல்லை.
அந்த குட்டி குரங்குக்கு எப்படி தெரியும் கேட்கிற, அப்படிதானே?
ஆமாம், எப்படி தவாளிக்கும்?
கொஞ்சம் சிரமமான கேள்விதான், இருந்தாலும் யோசிக்கட்டுமா இல்லை அப்படி சொல்லட்டுமா?
அதே இல்லை, யோசிச்சே சொல்லு.
அது குட்டி குரங்கு, இது சிங்கம், அப்படிதானே?
ம் ஆமாம், கீழே இறங்குனா சிங்கத்திட்ட கடிபட்டுரும்.
எனக்கு தெரிலடா, தெரில.
ஆ உனக்கு?
என்னக்கா நீ என்ன சொன்னேன்னே தெரியல.
ஆ உனக்கு என்ன சொன்னேனே தெரியல. ஆ
காளியா,
அவன் சைடில் அமைதியாக இருந்த கோச்சுக்க. எப்படி தபாலிக்கும் அந்த குரங்கு?
அந்த குட்டி குரங்கு எப்படி தப்பிக்கும்?
நீயே சொல்லு.
எனக்கு தெரிலடான்ட்டேன்.
இவ்வளோ பெரிய குரங்குக்கே தெரியலை, அந்த குரங்குக்கு எப்படி தெரியும்?
உன் அறிவுக்கு நீ என்ன திங்கிற?
சோறு தான் தின்னே.
சோறுலாம் திங்காத, நான் சொல்ற தின்னு.
ஆ என்னது?
கூணா பூனா சூனா மூணா தின்னு.
நான் சொல்கிறது நீ சாப்பிடு.
என்னது
பூனா பூனானே சாப்பிடு.
அதெல்லாம்? பூனா பூனானா?
புட்டு புட்டு மாவு.
ஓ, அது பூனா மானாவா?
ஆ ஆ ஆ நீ சொன்னது என்ன?
அப்படியே அப்பா. ஏண்டா கூணானா குஸ்கா, பூனானா புடலங்காய் கூட்டு.
ஆ புரோட்டா.
புடலங்காய் கூட்டு.
ஆ அடே நாலுலேருந்து வெள்ளை வெள்ளை.
கூப்பிட்ற வெள்ளச்சாமிய. ஒயிட்டு
ஆ அப்படியே தான் கேள்வி.
வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி.
மைக் செட்டுக்காரனே, ஒரு 2 கிலோ எடுத்து வச்சு விடு அதுல.
அப்பா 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 பிராய்லர் வாடா.
ஏ ஒயிட்டு, நான் பாத்துருவேன். வேண்டாம்.
நீ எங்கடா போற? நீ வாடா.
டேய் முத்துராசு, டேய் இவன் இப்படி இருக்கானே, இவனுக்கு ஏதாவது வைத்தியம் பண்ணி விடுவோமா?
அண்ணே. இவனுக்கு தான் வைத்தியம் பண்ணலான்னு பார்க்கிறேன்.
சரி.
ஒன்றும் செட் ஆக மாட்டேங்கிறேன், திருந்தவே மாட்டேன் போல.
ஆ சரி.
ஆமா இருக்கட்டும்.
ஆ
நம்ம எங்கே போயிருக்கோம்?
நான் அதை பார்க்கணும்.
ஜக்கம்பட்டியில்.
கேட்க மாட்டல.
ஜக்கம்பட்டியில் போய் யார்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்தோம்?
அரசப்பன்ட்ட.
ஆ அரச பண்ணிட்டேன்.
அரசப்பன்ட்ட. ஆமா, அரசப்பன்டா.
யார்கிட்ட வாங்கினோம்? எவ்வளோ வாங்கணும்?
1101 ரூபா செலவு பண்ணிட்டோம்.
வாங்கின காசெல்லாம் செலவு பண்ணிட்டோம். என்ன வந்து கேட்பேன், உன்னையும் கேட்பேன், இவனையும் கேட்பேன்.
ஆமா, 3 பேர்த்தையும் கேட்பேன்.
அதப்பா.
இந்தா டேய் முத்துராசு, உங்க வீட்டில் ஒரு கிழவன் இருந்தானே, அவன் இருக்கானா?
ஆ ஆமாம் இருக்க.
என்ன ஆச்சு அவனுக்கு?
இன்னும் சாக மாட்டேங்கிறேன்.
ஏன், என்ன காரணம்?
அவன் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே கிடந்தான்.
என்னடா ஆச்சு?
நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன்.
பண்ணி பாத்தியா?
என்னென்னமோ சாவேன் சாவேன் இழுத்துட்டு கிடக்குறேன், செலவு பண்ண முடியலை.
பண்ணி சென பண்ணியா சாதா பண்ணியா?
டேய் பண்ணி இல்லைடா, இப்போ ஏதோ எல்லாத்தையும் பண்ணி பார்க்குறேன், எல்லாத்தையும் செஞ்சு பார்க்குறேன்.
ஓ, செஞ்சு பாக்குற.
இப்போ சேவேன் அப்போ சேவேன்.
என்னென்ன செஞ்ச?
நானும் பார்த்தேன்.
ஆ
இந்த காசை கரைச்சி ஊற்றி பார்த்தேன்.
எப்படி
காசை கரைச்சி இப்படி அலசி தாண்டா நான் உரசியை ஊசி பார்த்தேன், ஊற்றி பார்த்தேன்.
கேள்விடா. காசை ஊத்தி பார்த்த. சரி,
அதை பார்க்கணும்,
எதை பார்க்கணும்?
அதை பார்க்கணும் அப்படின்ட்டே இருந்தேன்.
சரி சரிடா.
சரி மண்ணு சாகலை, மண்ணு மேலே தான் ஆசை வச்சிருக்கிறான்ட்டு, மண்ணு மேலே அது மாதிரி மண்ணு மேலே ஆசை வச்சிருப்பான்னு காட்டில் இருக்க மண்ணை அள்ளிட்டு வந்து நல்லா அலசி விட்டு ஊற்றுனதுக்கப்புறமும் அவனை பாம்பு விடுங்க மறுபடியும் அதை பார்க்கணும்,
சாகல. ம் சரி. மண்ணு மேல ஆசை, பொண்ணாசை மண்ணாசை. ஆ சரி. ஆ ஆ சரி. எதை பார்க்கணும்?
அதை பார்க்கணும்.
எதடா பார்க்கணும்?
அவன் எதைத்தான் பார்க்கணும்னு தெரிய மாட்டேங்க.
அப்பயும் சாகல.
அப்பயும் சாகலை.
கிழவனுக்கு எம்பிட்டு வயசு இருக்கும்?
அவனுக்கு இப்போதான் 77 வயசு ஆகுது.
சாக வேண்டிய வயசு தான், செத்துற வேண்டியதானே.
எங்கே சாகுறேன், என் உயிரை போட்டு எடுக்கிறேன்.
வேற என்ன பண்ண அடுத்து?
அடுத்து என்ன பண்ணி பார்த்தேன், சரி
ஆ அந்த துபாயில மகன் இருந்துச்சுல்ல, அதை கூப்பிட்டு காட்ட வேண்டியதானே.
அல்ல அது மலேசியா, துபாயில் மலேசியாவில்.
ஓ மலேசியா, ஓ பக்கத்து நாடு தான் சொல்லு.
ஆமாம் சரிங்க தான் இருக்கிறேன், போன் அடித்து வர சொல்லுவோம், பெத்த மயம் மேலே ஆசை வச்சிருப்பேன் போல அப்போ நினச்சிட்டு எங்கள் சித்தப்பனை வர சொல்கிறேன்.
ஆ ம் சரி. ஏண்டா கிழவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி தானே, மூத்த தரேன்.
ஆ ஆமாம் ஆமாம் அதுதான்
ஆ சரி. ஆ சொல்றா.
அந்த கதைனை வேமா கேட்பேன் ஒருத்தன்.
சரி சொல்லு.
பார்க்கணும் பிள்ளைய பார்க்கணும் போல இருக்கும் போல அப்பன்னு கொண்டாந்து அவனை வந்து பாலை ஊற்ற சொன்னா அவன் வந்து பால் ஊற்றிட்டான்.
ஆ சரி. ஆ சரி.
பாலை ஊற்றுனதுக்கு அப்புறம் எங்கே செத்தேன் மறுபடியும் அதை பார்க்கணும், அதை பார்க்கணும், அதை பார்க்கணும்னு வீட்டில் உலகத்துக்கு இவன் சாக மாட்டான் போல, நம்மளை தான் கொண்டுருவான் போல நினச்சிக்கிட்டேன்.
செத்துட்டானா? அப்ப என்னாச்சு? எதை பார்க்கணும்? எதடா பார்க்கணும்? சரி.
மறுபடியும் சரி இந்த பொண்டாட்டி மேலே தான் ஆசை வச்சிருப்பான்னு சொல்லி ஃபஸ்ட்டு பொண்டாட்டி தான் ஊற்ற சொன்னேன் பாலை.
ஆ சரி. ஆ
அப்பவும் ஊற்றி
என்னாச்சு?
அதை பார்க்கணும், அதை பார்க்கணும்.
எதடா எதடா பார்க்கணும்?
இழுக்கிறவன அவனைத்தான் கேட்கணும், என்னைய கேட்டு நான் தான்.
சரி அப்புறம் என்னதான் ஆச்சு?
அப்புறம் என்ன, இவன் ஒரு தூரத்தில் ஒரு அப்பாட்டி ஒன்று வச்சிருந்தியான்,
ம் அப்பாட்டியா?
சின்ன வீடு செட்டப் ஒன்று வச்சிருந்தியான்.
சரி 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 சொல்லு.
சரி அது மேலதும் கடைசி ஆசையாக தான் வச்சிருப்பேன், பார்க்க மாட்டேங்கிறேன், போகவும் மாட்டேங்கிறேன்.
ஆ சரி. ஆ
அந்த கிழவியை கூப்பிட்டு பாலை ஊற்ற சொல்லாம்னு ஊற்ற சொன்னா அதையும் ஊற்றிருச்சு.
ஆ சரி.
ஊற்றுனதுக்கப்புறம் அதை பார்க்கணும், அதை பார்க்கணும்.
எதை பார்க்கணும்? எதை தாண்டா பார்க்கணும்?
கேட்டு பயலுக்கு எனக்குன்னா இருக்கிற ஊரெல்லாம் ஆத்திரமாயிட்டாங்க.
சரி.
மறுபடியும் என்னடா இவன் எதை எதை ஊத்துனாலும் அதை பார்க்கணும் அதை பார்க்கணும்ட்டே கிடக்குறானே, இவன் எப்பதான்டா போவான்ட்டு கிழவி, எங்க கிழவிக்கு கோவம் வந்துருச்சு.
ஆ சரி.
கோபம் வந்ததுமே ஒரு சட்டியை எடுத்துக்கிட்டு இப்படி காலை ஓங்குச்சு வரு சாடான்னு சொல்லிட்டு மண்டையை போட்டேன்.
ஆ ஆ அதை பார்த்துட்டானா?
எதை பார்த்தாலும் யாருக்கு தெரியாம பார்த்ததுமே மண்டையை போட்டேன்.
அவன் சட்டியை பார்த்துருப்பான்டா. டேய் அவன் சோறாக்குற சட்டியை பார்த்துருப்பியான்.
ஐயோ கொல்ல போறாரு நம்மளே சித்திரம்னு சித்திட்டான்.
செத்துட்டான் கிழவன்.
இப்படி காலை தூக்குனாதே
உலகத்தை பார்த்துட்டியான். கூப்பிடுறான்.
உலகம் எங்கடா இருக்குது? யாரா அது?
ஆனா டேய் ஏண்டா உன் கிழவன் செத்துட்டியான், நீ எதை பார்த்துட்டு சாவ?
மாப்பிள்ளை
நான் எதையுமே பார்க்கல.
அவன் ஏடா சொல்ற? ஆனா நீ கதை சொன்னதுலேயே இது நல்லா இருக்கு மாப்பிள்ளை.
நாலுல இருந்து இதை கண்டினியூ.
சரி இருக்கட்டும். என்னை விட்டுட்டு எல்லாம் எங்கே ஓடிங்க?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூருக்கு ஒயிலாடத்துக்கு அட்வான்ஸ் வாங்க.
எதுக்காக? யாருகிட்ட?
சக்கம்பட்டி
டேய் அட்வான்ஸ் ஏட்டடா வாங்க போன.
அரச பண்ணிட்டேன்.
அதை சொல்றா, அதை சொல்றா, கேட்டா அதை சொல்றா. சக்கா நம்ம
நிறுத்துறா.
நிறுத்து.
I love யூடா போடா.
சரி,
எரியுதுடா குண்டி.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல யாருக்கிட்ட?
அட்வான்ஸ் ஆகிட்டு வந்தோம். அரசப்பன்
ஏன் அவர் முழுசா செய்ய மாட்டா?
அவருக்கு வாய் கோண வழி.
சரி இருக்கட்டும். எம்பிட்டு காசு கொடுத்தாங்க?
1101 ரூபா கொடுத்தார் கொடுத்தார்.
கொடுத்தாரா? வாங்கினியா?
வாங்கினி வாங்கினி.
எங்க காசு?
செலவாகி போச்சு.
யாரு
தயவு செய்து ஒண்ணு சாட்டியை மத்து இல்லைன்னு வெள்ளச்சாமி நீ மாறு.
ஏடா செலவு பண்ண? ஏன்
நான் வெள்ளச்சாமி போட்டுக்கிறேன்.
போற?
இந்த மொட்டு சாட்டியை வச்சு பொட்டு பொட்டு நடிக்கிறடா.
அவன் தாண்டா பிரி ஓட்டவே அங்க நிக்கிறான்.
எவன்டா பிரிவு ஓட்டுவேன்? டேய் இங்க வாடா, ஆப்பா வாயா, இங்க வாடா, இங்க வாடா,
என்னடா அது 23 புலிகேசியா?
ஆப்பா வாயா. அவன் மண்டையை பார்த்தியா மாரியாத்தா கோயிலுக்கு என்னமோ மஞ்சட்டி எடுக்கிற மாதிரி இருக்கிறான் பாரு.
அத்தா இவங்களுக்கு நல்ல ஊத்திய கொடு.
அத்தா எங்க நல்லா ஊத்தி தருது ஆத்தா.
சரி, அட்வான்ஸ் வாங்கினீங்கல்ல, எங்க போனாலும் சேர்ந்து தானே போவோம்.
ம் ஆமா, எஸ், அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ்.
ஏண்டா தண்ணி போட போனா கேட்டா சொல்ற, எங்க போனாலும் சேர்ந்தானே போறோம், ஒன்னா போவோம்.
ஆமாடா, ஒன்னா போவோம். எஸ் எஸ் எஸ்.
மாடு பிடிக்க போனா, கோலாட்ட ஆட போனா, நான் சொல்ற கீழே இறக்கிடுவேன்.
நீ சொல்ற மாதிரி தானே வா சொல்றேன்.
மாடு பிடிக்க போனா எப்படி போவோம்?
மாடு பிடிக்க போனா எப்படி போவான்? நீ சொல்ற மாதிரி தானே சொல்ல சொன்ன.
டேய் ஒன்னு அதை விடுறா.
அப்புறம் ஒன்னதான் போ.
இல்ல ஒன்னா தானே போவோம், ஒன்னா தானே போவோம்.
ஓ இல்ல வலிக்கணும்.
அப்புறம் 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 எதுக்கு போனீங்க இடையே விட்டுட்டு?
ஏ நீ எதுக்கு சொல்ல சொன்ன?
அப்புறம் என்ன எப்படி கடா போறீங்க?
மண்டு மட்டும் நடிக்காத.
உள்ள கல்லு கட்டிருக்கே செத்துருவா. அப்புறம்
அப்புறம் போ. ஒரு மாப்பிள்ள போற ஷிஃப்ட் மாத்திரம் போற.
தண்ணி போட போனா, மாடு பிடிக்க போனா, சிலமாட்ட ஆட போனா, வீட்டுக்கு போனா.
ஒன்னாத்தான் போவோம், ஒன்னாத்தான் போவோம், ஒன்னாத்தான் போவோம், ஒன்னாத்தான் போவோம். வேண்டாம், முறை மாறி போயிடும்.
ஏன் இல்லடா, அவங்க வீட்டுக்கு போனா பிரிஞ்சு போயிருவோம்.
மாயமச்சின ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போனால் தனித்தனியாக போவோம், பிரிஞ்சு போயிடும்.
போகையில காசை பிரிச்சுக்கிட்டு தானே போவோம்.
ஆமா,
அப்ப வாங்கின காசு எது யாரு கட்டியும் செலவு பண்ண?
நீ ஏன் அவசரப்படுற?
ஏடா செலவு பண்ண?
595 ரூபா தான் ஏன் செலவு?
என்ன செலவு
டிசிஷன்
அப்படின்னா?
யாருக்கு தெரியும்? அப்படித்தான் உளறேன்.
சரி சரி விடு, உன் செலவு 500 செலவு மீதி எங்கே காசு?
95 மீதி நம்ம அண்ணன்ட்ட கொடுத்துருக்குறேன்.
அவனை வர சொல்லுங்க.
அவன் தாண்டா நீ அடிக்கடிக்க கை தட்டுறேன்.
அவர் 2 அடி உனக்கு நான் தர்றேன்.
வா ஷிஃப்ட் மாத்து மாப்பிள்ள வா. இந்த அண்டாவை ஒடுக்க அனுப்பிச்சு தான் அனுப்புற என்கிட்ட. ஒடுக்காக்கி அனுப்புங்க.
இல்லை ஒழுக்கு எடுத்து விட்டுறேன்.
ஐயோ அம்மா, காயடி பையன் போல இருக்கு.
டேய் அவன் எம்புட்ரா காசு கொடுத்தியா?
என்னையா 585 ரூபா கொடுத்தாங்க. ஐயோ
585 ரூபா, 5 ரூபா 85 ரூபா கொடுத்து போயில வாயில தப்பே வச்சு போச்சுட்டேன்.
அண்ணே அண்ணே, இந்த சாட்டை அவன் குண்டிக்கு தாண்டா சரியா இருக்கு.
ஏடா ஐயா நீ அடிக்கிற, அவன் குண்டி அளந்துட்டு இருக்கியா?
585. சரி, ஏன்டா நீ அளந்து பார்க்குற?
ஏ நீ அடிக்கிறப்ப எனக்கு நேரத்து சுத்திக்கிட்டு இங்கே வருது, அவனுக்கு சுத்தாம கரெக்டா அக்குருட்டா நிக்குது.
அங்கேயே நிக்குது. அவனுக்கு தூர் பெருசுடா.
ஐயா அவன் பின்னாடி தான் பார்த்தேன்,
ஆ ம்
யாரு இதெல்லாம் எப்படி பாத்ரூம் போவாங்க?
முன்னாடி தான் இல்ல. இங்க வா, இங்க வா, ஆகாது.
அங்கே ஏ வாடா.
அவன் இப்படியே வருவான்.
வெள்ளச்சாமி தப்பா நினைச்சுக்காதீங்க.
500 சொல்லு.
வெள்ளச்சாமி 555 ரூபா கொடுத்தாங்க.
சொல்றா. கொடுத்தால?
ஆமா வெள்ளச்சாமி.
அதை தெளிவா சொல்ல வேண்டியதானே, ஏன் அடி வாங்குற?
ஐயா கோச்சிக்காதீங்க.
சரி.
எனக்கு நாக்கு கொஞ்சம் முன்ன நாக்குங்க.
ஏன்?
நான் தினமும் நாக்கு போடுவேன்.
ஏய் இங்க வா, பின்னாடி ரெண்டு எருமை மாடு நிக்குது வா.
நீ எருமைதான், இங்க வா, இங்க வாடா, வாடா, இங்க வா,
நீ எனக்கா மாடா வேணாம்டா.
டேய் அபச்சமா பேசாடா.
செத்துருவ. நான் தப்பா, நான் அபச்சாரமா பேச மாட்டேங்க.
ம்.
ஏய் அக்கா வந்திருக்கேன்.
டேய் அவ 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 இங்க வரா, அவ இங்க வரா.
ஏய் டேய் அவனுக்கு எருமை பரவாயில்லடா.
அவளுக்கு இங்க என்னடா வேலை?
இங்க வாயா, ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வாயா, இங்க வா சொல்றேன்.
எங்கடா கூப்பிடுற? என்ன?
டேய் பாண்டி பாண்டி மெம்பர் பண்ற
பாத்தியா? ஏய் எப்படி மரியாதை பாத்தியா?
டேய் அத வைடா இங்க. இங்க வாடா.
அண்ணே வேட்டியா வந்துருச்சுனே.
வேட்டியை கட்டுறா ஒழுங்கா. நீங்க வாடா இங்க.
என்ன பாதி கதையோட நிப்பாட்டிட்டு போறேன்?
அவன் வேட்டியை கட்டிட்டு வருவேன்.
ஏன் அது வரைக்கும் நான் ஷிஃப்ட் வாங்கணுமா?
அவன் காசை கொடுத்து இல்லை முறை என்கிட்ட கொடுக்க சொல்லணும்ல.
ஆமா. ஆ
அதை விட்டுட்டு நீ அவனை விட்டு ஏன்டா வேடிக்கை பார்க்க சொல்லிட்டேன்?
ஐயா கற்போயில் பூசாரி இங்க வாப்பா, இங்க வாப்பா.
உண்மையிலே பூசாரி தான்டா.
ஆ நீ போட்டு போட்டு இப்படி அடிக்கிறதுக்கு எங்க குண்டி என்ன வாடகைக்கு வாங்கிட்டு வந்தோம்.
எனக்கு கோவம் வருது. அப்போ வாங்குற காசை இரு நண்பன் 4 பேர் இருக்கிறான், ஆளு பதியாக பிரித்து கொடுத்துருக்கலாம்ல.
ஆ இங்க வாடா, இங்க வாடா, உன்னை பாம்புடுது.
டேய் அட்வான்ஸ் யார்ட்டடா இருக்கு?
ஒன்ட்டத மிச்ச பணம் ஒன்ட்டத.
இப்ப மிச்ச பணம் யார்ட்ட இருக்கு? இங்க வந்து வாங்க சொல்லு, இங்க வர சொல்லு.
ஆ இங்க போய் வாங்குவியா பாப்பா?
அங்கே போய் நான் வாங்கணுமா?
அவன் என்ன சொல்றான்?
ஏ அவனை இங்கே வர சொல்றா.
டேய் அவன் ஆம்பளை தான் இங்க வர சொல்றா.
ஏ அவனை இங்கே வர சொல்றா.
ரெண்டு பேரும் கூறுவட்ட குக்கர்ரா.
கூப்பிடுறா இங்க. அவன் சொல்றான்ல, அவனை இங்க வர சொல்றா.
ஏண்டா நீங்க ரெண்டு இங்க தாண்டா இருடா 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 இருடா.
ஐயா என்ன
1 2 3 அடி வச்சுனுங்க.
ஏய் அவன் உரட்டுல வருவேன் இங்க.
ஆ அவனுக்கு உரட்டு.
ஆ
ஆ ஆ
மணி ஏன்ட்ட தான் இருக்கு. என் மணி நம்ம என்னதான் பிடிக்கணும்.
நீ நாக்கு போட்டியா இல்லையா மணிக்கு?
ஏய் மணிக்குடா. சரி சரி விடுங்கடா.
பணம்டா. வெள்ளச்சாமி
அட்வான்ஸ் முன்பணத்தை தானே செலவு பண்ணியே.
வாங்கின காசெல்லாம் குளுக்கோஸ் போட்டங்க.
சரி. ஆ
கருப்பேனு
எத்தனை நாள் உனக்கு ஆசை?
பாட்டுடா.
யாருக்கா?
ஏ பாட்டு அப்படித்தானே வரும்.
நீ ஊப்பர் வாடா, இங்கே வாடா, நீ வாடா.
பாட்டு கபடி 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 கபடி.
யார் கும்பிடுற?
ஐயா அங்க ராஜ்குட்டி உன் ஜீவனால அத்துட்டியா?
அவன் என்ன வார்த்தை கேட்கிறா? நீ ஏன் சொல்லிட்டு வேடிக்கை வேடிக்கை பார்த்துட்டு கேட்டா யாரை கேட்கிறா?
எங்க? ஏ ராஜ்குட்டி எங்கயா?
அதெல்லாம்
எங்க? நாணத்தை மாத்தி போடியா, ஏயா போட்டு வெளியே போட்டு என்ன கொல்றேன்.
இல்ல அதுக்கு என்னடா செய்ய சொல்ற நீனு?
பாட்டு அவர் அப்படித்தான் பாட சொன்னார் ராஜ்குட்டி.
அது ஓமனம்னு தான் பாட்டு வரும். நீ என்ன
அப்படி இல்ல. உம்பண்ணம் என்ன எம் பண்ணம் என்ன கருப்பே உம்பண்ணம் வருவ பேரு நான் மாத்திக்கிறேன்.
இது அதெல்லாம் வருமா? அதெல்லாம் வருமாடா?
அப்படியே கொண்டு
வருமா? நீ செத்தர்றா.
நான் செத்தா என் மொட்டையடி வச்சுக்கலான்னு பாக்குறியா?
உன் பிறந்த வேணும்டா. சரி நம்ம ஏன் அடிச்சுட்டு கிடக்கணும்?
நம்ம என்ன நாயா?
ஏய் அட்வான்ஸை தானடா செலவு பண்ணியிருக்கிறீங்க.
ஆமா
மொத்த காசு.
அண்ணே இவன் செத்தா டவுசர் எனக்கு தானே.
ஆ
நான் செத்தா
அதுக்காண்டி ஏடா ஒரு தோசைக்காலுக்காண்டி அவனை சார்ஜ் சொல்றியாடா?
ஏய், நீ செத்துற அந்த பேண்ட் எனக்கு தானே.
ஏன் இப்பயே கழட்டி தரேன் கொண்டுட்டு போவேன்.
அதுக்காண்டி உன்னை கொள்ள சொல்றேன் இவனை. சரி நண்பா, அதெல்லாம் விட்டுருங்க.
ஆ ஆ ஆமா, இவனை தள்ளி நிற்க சொல்ல வைத்த போட்டு அமுக்கிறேன்.
போய் ஊர்ல ஆட்டத்தை ஆடுவோம். மீதி காசு ஊர்ல கொடுப்பா இல்ல. நீ தான் டேய்
அட கராடத்துக்கு பிறந்தவன் விட்றா.
ஏண்டா நானும் ஆம்பளை தான்.
அவன் ஆம்பளடா. ஓ வாழ விழா நீங்க.
ஆமா
டேய், நீங்க இப்படி இருக்கிறதுனால அவன் கண்டபடி பேசிட்டு போறான்டா, விடுங்கடா.
சரி கூப்பிடா, அவனை விட்டு போ, மனசு வர மாட்டேங்கிறா.
நீராரும் கடன் கொடுத்தேன் கடன் கொடுத்தேன் பூரா காலையில வீட்டுக்கு வந்துருவேன்.
என்ன மயத்து கடை வாங்குற?
மன்றத்து தலைவி இன்னும் 4 பேர் இருக்கிறா.
வந்துட்டாங்களே.
பூஜை வச்சுட்டியா? போ, நல்லா இருந்திருப்போம்.
என்ன சவுண்டா இது?
இது டூ வீலர்ல வந்துருவாங்க.
ஏண்டா இது என்ன சவுண்டு?
காலையில ஆசாக்காரன் காலைல ஆசாக்காரன் வந்து இப்படித்தான் நிற்பேன்.
எழுப்புடு எழுப்புடு ஆளை.
அண்ணன் இருக்கிறாரா காசா வாங்க. அதுலயும் இந்த குழுவுக்கு ஒரு தலைவி இருக்குதுடா.
எப்படி எப்படி?
குழுவுக்கு ஒரு தலைவி.
ஆ ஆ சரி.
அந்த தலைவி வந்து நம்ம காசு வந்தா கட்ட மாட்டியா, முண்டை இந்த ஈன முண்டையா கட்டியிருக்காது, நம்மளே வந்து கட்ட சொல்லலாம். அப்படியே அந்த பொம்பளை பேசுறப்ப எரிச்ச மிரத்தான் வரும்.
சரி விடு, நீ எதுக்கு அப்புறம் கடை வாங்குற?
தெரியாம வாங்கி புட்டேன்டா.
வாங்கினா கேட்கத்தான் செய்வாங்க.
ஏன்
ஆ
சரி நண்பா,
யாரு ஓய், ஆமா, எனக்கு கொடுத்த முறை செத்து போயிருந்தே.
ஏய் அவட்ட 4000 ரூபாய் பணம் வாங்குனியடா.
அதுக்கு
ஏன்டா 5000?
சரி நண்பா, அதை விடுறா.
எல்லாம் வட்டி போட்டுருக்குறாங்க.
உத்தமன் சொல்லியா பழிக்க போகுது.
ஆ
போறா சொல்லியே.
பிள்ளையார் சொல்லி
ஆ
ஹலோ ஹலோ. காவேரி கங்கை ஆறுகள் போலே கண்களும் இங்கே நீராட பெற்று எடுத்தவதா.
இது என்னடா சொல்லி?
எல்லாம் பாத்தீங்க.
உன் முகரை பார்த்து வித்திருக்குண்டா அது.
சரி, வேற பாட்டு வாசிங்க தம்பி. தம்பி ரெடியா? பிள்ளையார் சொல்லி.
சொல்லி சொல்லி.
அடி ஒத்த ரோசா ஒத்த ரோசா, நீ உனக்காண்டி தானே.